Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் திரு balachandran ias அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் இந்திரகுமார். வணக்கம்.
நாடாளுமன்றம் இன்றைக்கு கூடியிருக்கிறது. நாடாளுமன்றத்தினுடைய முதல் நாளிலேயே ரொம்ப கேட்கக்கூடாத அளவுக்கான சில விஷயங்களை நாடாளுமன்றத்தில் கேட்பதாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டு உறுப்பினர்களை பார்த்து, குறிப்பா திமுக உறுப்பினர்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் என்றும் ஜனநாயகமற்றவர்கள் என்றும் கடுமையான விமர்சனத்தை அமைச்சர் dharmendra pradhan முன்வைத்திருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது ஒருத்தர் வந்து கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன்ல எல்லாம் சொல்லுவான், கெட்டிக்காரன் ஒருத்தர் இருந்தான்னா திருடினதுக்கு அப்புறம் அவன் ஓட மாட்டான். இன்னசென்ட்டா இருக்க இன்னொருத்தரை திருடேன் திருடேன் திருடேன்னு சொல்லி சொல்லுவான், அவர் அடி வாங்கட்டும்னு சொல்லி. அது மாதிரி இருக்கு dharmendra pradhan சொல்றது. அவர் ரொம்ப கீழ்த்தரமா பேசுறாரு. இது இவருக்கு இப்படிப்பட்ட பதிலை தவிர வேற எந்த பதிலும் கொடுக்க முடியாது. என்ன அநாகரிகம்? எங்களுடைய உரிமைகளை கேட்பது அநாகரிகமா? நீங்கள் தவறு செய்கிறீர்கள் என்று சுட்டி காட்டுவது அநாகரிகமா? இதுக்கு மேல இதை பத்தி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. dharmendra pradhan வந்து ஏன் இந்த தமிழகத்துக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ஏன் வராம போயிட்டார்? அவருக்கு ஏன் உள்ள இவ்வளவு பயம் வருது? ஏன்னா அவருக்கே தெரியும் நம்ம செய்யறது தப்புன்னு சொல்லி, அதனாலதான் வரமாட்டேன்றார். வரட்டுமே, தைரியமா வந்தா நிச்சயமாக திமுக அரசு அவருடைய பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்யும். எனக்கு அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா நிச்சயமா வந்து கோஷங்கள் எழுப்பப்படும், அதுலயே எனக்கு சந்தேகம் கிடையாது. அது பயந்துட்டு வராம இருக்காரு நினைக்கிறேன்.
ஓகே. உடனடியாக தமிழ்நாடு எம்பி திரு kanimozhi அவர்கள் வந்து கடும் எதிர்ப்பை பதிவு செய்த உடனே வந்து Kanimozhi sorry I will withdraw அப்படின்றாரு. இவ்வளவு இதா வித்ட்ரா பண்றவர் எதுக்கு அவ்வளவு கோபமா பேசுறாரு? இந்த வித்ட்ராவை எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த இதுல வந்து ஏதாவது ஒரு சர்வீஸ் வந்து சரியா கொடுக்கலன்னா, நம்ம ஹோட்டல்கள்ல அல்லது ரெஸ்டாரண்ட்ல நான் பார்த்துருக்கேன், நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணோம்னா I'm sorry sir அப்படிம்பாரு. நான் உடனே சிரிச்சுக்கிட்டே சொல்லுவேன், உதட்டுல இருந்து வருது உள்ளத்துல இருந்து வரல அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சாரி சொல்றது ரொம்ப இயல்பா போச்சு. இது அப்படிப்பட்ட ஒரு சாரி தான், சந்தேகமே இல்லை. முதல்ல அப்படிப்பட்ட வார்த்தைகளை நான் சொல்றேன், அப்படிப்பட்ட ஒரு சொற்களை நாகரிகமான ஒருவர் உச்சரிக்க கூடாது.
ஓகே.
இதுக்கு மேல dharmendra pradhan அவர்களை பற்றி நான் சொல்வதற்கு எதுவும் இல்லை.
அவர் திமுக எம்பிக்களை பார்த்து சொன்னதா புரிஞ்சுக்கிறதா அல்லது தமிழர்களை பார்த்து சொன்னதா புரிஞ்சுக்கிறதா? ஏன்னா எம்பிக்களை பார்த்துதான் சொன்னாரு, தமிழரை பார்த்து சொன்ன மாதிரி பரப்புறாங்கன்னு ட்விட்டர்ல பாஜக காரர்கள் எழுதுறாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
எம்பிக்கள் வந்து தமிழக மக்களுடைய பிரதிநிதிகள் தானே, தமிழக மக்களுடைய உணர்வுகளை தானே பிரதிபலித்தார்கள். அதனால as an extended level அவர் தமிழக மக்களை பார்த்து சொன்னார் என்று சொல்லலாம். ஆனால் நேரடியாக தமிழக மக்களை பார்த்து சொன்னார் என்று சொல்வதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அவர் சொன்னது எம்பிக்களை பார்த்து தான் சொன்னார் நான் நினைக்கிறேன்.
ஓகே. இப்ப இந்த விஷயத்துல தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் சார். அந்த ஏற்கனவே இந்த pm Sri திட்டத்தை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா அப்படின்றதுல வந்து தொடர்ந்து கடித போக்குவரத்து இருந்துகிட்டே இருக்கு. அதுல தர்மேந்திர பிரதானே வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு நான் ஒரு ஒப்பந்தத்தை அனுப்புனேன், தமிழ்நாடு வேற ஒரு ஒப்பந்தத்தை எனக்கு திருப்பி அனுப்புறாங்க, அதுல தேசிய கல்விக் கொள்கைன்ற வார்த்தையே இல்லை, அது குறித்தான சரத்துக்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு அனுப்புறாங்க, இதை எப்படி நான் ஒத்துக்கிட முடியும்னு அவரே முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதை இன்றைக்கு சிஎம் ட்வீட்ல எடுத்து போட்டிருக்கிறார் சார். அப்போ உண்மைக்கு புறம்பான தகவல் நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கு. இந்த தேசிய கல்விக் கொள்கை விவகாரத்தை ஒன்றிய அரசு கையாளும் விதம் எப்படி பாக்குறீங்க சார்?
இதை மட்டும் இல்லை, எந்த விதத்தை அவங்க வந்து சரியா கையாளுறாங்க. ஒரு இடதுசாரி கொள்கையோடு தீவிரமாக ஒருவர் பேசினார் என்றால் அவருக்கு அர்பன் நக்சலைட்னு ஒரு புது காயினேஜே கொண்டு வந்திருக்காங்க இவங்க.
ம்
அது இந்த நாட்டில் வந்து இடதுசாரி கொள்கைகளை பற்றி பேசி, அதுவும் நக்சலைட்டு மோர் தேன் ஒன் பர்சன், அது மாதிரி சில டெஃபினிஷன்ல உண்டு நக்சலைட் சொல்லி கேஸ் போடுறதுக்கு. அதனால இப்ப என்ன சொல்லிட்டாங்க, அது சிங்கிள் பர்சனா இருந்தாலும் அவர் அர்பன் நக்சலைட் தான். அப்ப ராகுல் காந்தி அர்பன் நக்சலைட்னு சொல்லி கேஸ் போட்டு விட்டலாம். மலைவாழ் மக்களை பத்தி அவர் ஆதரவா பேசினார்னா கேஸ் போட்டு விட்டுடலாம். அங்கு அவர்களுக்கு எதிராக நடக்கின்ற ஜனநாயக உரிமைகள் நசுக்கப்படுவது பத்தி பேசினா கேஸ் போட்டுடலாம். அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது சட்டத்தை பத்தி ஒன்று சொல்லுவாங்க, சட்டம் the letter and spirit அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுவுமே தத்துவம், எந்த தத்துவம் வந்தாலும் சரி, இப்போ தமிழ்நாட்டில் வந்து யாராவது ஒரு கவிதை சொன்னா கூட அதுல லெட்டர் அண்ட் ஸ்பிரிட், சொல்லும் வார்த்தைகள் என்ன, அந்த வார்த்தைகளின் உட்பொருள் என்ன, இந்த ரெண்டுமே முக்கியம்.
ம்
அதே மாதிரி தான் சட்டத்துக்கும், நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் சொல்லும் வார்த்தை என்ன, அதன் உட்பொருள் என்ன. கவர்னர் வந்து அனுப்புற இதுல இருந்து லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி இருந்து பாஸ் பண்ணி அனுப்புற பில்ல இத்தனை நாளைக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்லப்படவில்லை, வார்த்தைகள் சொல்லப்படவில்லை. ஆனால் அதன் உள் அர்த்தம் என்ன? கண்ணியமானவர் கவர்னர், எனவே அவர் அதனை எவ்வளவு விரைவாக அனுப்ப முடியுமோ அவ்வளவு விரைவாக அனுப்புவார் அப்படிங்கிற அர்த்தத்துலதான் அவங்க வந்து அதுக்கு வந்து டைம் லிமிட் கொடுக்காம இருந்தாங்க. ஆனா இப்ப சில பேர் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு டைம் லிமிட் கொடுக்கல தெரியுமா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளை பேசுற மாதிரி பேசுறாங்க.
ம்
நாங்க அனுப்ப வேண்டியதில்லை தெரியுமா. அதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, 2 வருஷமா அனுப்பாம வச்சிருந்துட்டு மறுபடியும் அந்த பில்லு பாஸ் பண்ண உடனே பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறாரு. ஏன் பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறாருன்னா முதல் நாளே அனுப்ப வேண்டியதானே. உச்ச நீதிமன்றத்துல வந்து தலையில குட்டு வைக்காத குறையா சொல்றாங்க, இதெல்லாம் உங்களுக்கு அதிகாரமே கிடையாதுங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்ன, அது இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு சட்டமன்றத்தின் மூலமாக எந்த சட்டத்தை அனுப்பினாலும், பாஸ் செய்து அனுப்பினாலும் அதனை ஆளுநர் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
ம் ம்
அது மாநில அளவிற்குள் இருந்தால், மாநில அளவை மீறியதாக இருந்தால் அவர் அதனை ஒன்றிய அரசுக்கு, குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும். இவ்வளவுதான். இவர் வந்து இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படத்தாக இந்திய அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு இல்லை என்று நினைத்தார் என்றால் காரணங்களை கூறி அதை ரிஜெக்ட் பண்ண முடியும். ஆனா மறுபடியும் அவங்க அந்த பில்லை பாஸ் பண்ணி நீங்க சொன்னது தப்பு, இது இந்திய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கு என்று விளக்கம் கூறி அவர்கள் வந்து பாஸ் செய்து விட்டார்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இதுதான் சட்டம். சின்ன பிள்ளை கூட தெரியும்.
ஆனா இவர் சட்டத்தின் ஓட்டை வழியாக, அது சட்டத்தின் ஓட்டை இல்லை, அது ஒரு சட்டத்தின் நுட்பம், நுட்பத்தை ஓட்டையாக்கி அதன் வழியாக தப்பிக்க முயல்கிறார். அதே மாதிரி தான் இவங்க நடவடிக்கை எல்லாம் இருக்கு. எதனால வந்து இந்த ஆளுநர் இந்த அளவுக்கு இது பண்றாரு, நடக்கிறாரு? ஒரு ஐபிஎஸ்ல பாஸ் பண்ணுவார். நாங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல பாஸ் பண்ணணும். முதல்ல எங்களுக்கு வந்து ஃபவுண்டேஷனல் கோர்ஸ்னு ஒன்று உண்டு, முதல் 4 மாசம். அதுல கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா ஒரு முக்கியமான சப்ஜெக்ட், அது சொல்லிக் கொடுப்பாங்க.
ம்.
எங்க எல்லாருக்குமே கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்து கத்துக்கணும், முதல்ல படிக்கும் போதே கத்துக்கணும். இதுல பரீட்சைக்கு படிக்கும் போதே. அதையும் தவிர இன்டெப்த் அங்கு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். அப்ப இவர் கான்ஸ்டியூஷன் தெரியாமலா இருக்காரு? தெரிந்தா இருக்காரு. பிறகு ஏன் இப்படி செய்யறாரு? மேலிடத்தோட ஆசீர்வாதம் இருக்கு. ஏன் உச்ச நீதிமன்றம் வந்து தலையில குட்டு வச்சதுக்கு அப்புறமும் இவங்க மேலிட வந்து இவருக்கு சொன்னாங்களா, இப்படிலாம் நடந்துக்காதீங்க, என்ன சொல்லுது அரசியல் சட்டம், லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் ஃபாலோ பண்ணுங்க, சொல்லலையே. அந்த தைரியம் தான். அதே மாதிரிதான் dharmendra pradhan பேசுறதாகட்டும், அல்லது திரு ராஜா அவர்களை பார்த்து போன நாடாளுமன்ற கூட்டத்தில் லாஸ்ட் அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்தது, அதுல ஒரு பெண் உறுப்பினர் நினைக்கிறேன், ஒரு bjp உறுப்பினர், ஒழுங்கா இல்லைன்னா இடி அனுப்பிடும் அப்படின்னு சொல்லலையா? அந்த அர்த்தத்துல பேசலையா?
ஆ.
இது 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 வந்து எந்த நாகரிகத்தின் அடிப்படையில் வருது இந்த மாதிரி பேசுறது? ஒரு இவரை வந்து மதத்தை குறிப்பிட்டு ஒரு உறுப்பினரை புண்படுத்துமாறு பேசவில்லையா நாடாளுமன்றத்துல? எது கீழே வருது? இவங்க கிட்ட என்ன நாகரிகம் இருக்கு? நாகரிகத்தை பற்றி பேசுவதற்கு சிறிது நாகரிக தகுதி வேண்டும். அதே மாதிரி தான் என்இபியை பத்தி இவர் சொல்றதும் வந்து half truth is more dangerous than full lie அப்படின்னு சொல்லுவாங்க. அரைகுறை உண்மைகள் முழு பொய்யை விட ஆபத்தானவை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மாதிரி ஏதாவது ஒரு பகுதியை மட்டும் வச்சு சொல்றது. இப்ப பாருங்க, முதலமைச்சர் முழு விளக்கம் கொடுத்துட்டாரு. இவன் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இதுக்கு பதில் சொல்லாம போயிடுவாங்க. நான் பல தரம் பார்த்தேன்.
ஆ.
இப்ப கவர்னர் வந்து என்ன பண்ணுவாரு, வள்ளலார் வந்து சனாதனவாதின்னு சொல்லுவாரு.
ஆமா.
அடுத்து அடிச்சு புடிச்சு எல்லாரும் ஆதாரங்கள்லாம் கொடுக்கும்போது அவர் காணாம போயிடுவாரு. ஏன்னா அவர் முதல்ல சொன்னது 8-10 நியூஸா வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு அந்த நியூஸ் வரணும், பரபரப்பு உண்டாக்கணும்.
ஓகே.
இப்படிதான் பண்றாங்க. இவங்களும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த செயல்பாடு நாகரீக வரம்புக்கு உட்பட்டதா சார்?
நிச்சயமாக இல்லை. நாகரிக வரம்புக்கும் உட்பட்டதில்லை, சட்ட வரம்பிற்கே உட்பட்டது இல்லை. சட்டத்தை யார் சட்டத்தை இயற்றுபவர்களோ அந்த நாடாளுமன்றத்தில் சட்டத்திற்கு முழு மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். இவங்க அப்படிலாம் கொடுக்கறது இல்லை. அதுதான் உண்மை.
ஓகே. அப்புறம் இன்னொன்னு, யாரோ ஒரு சூப்பர் சிஎம் ஒருத்தர் சொல்லி இருக்கிறாங்க, அதனாலதான் திடீர்னு கையெழுத்து போட மாட்டேன்னு மறுக்கிறாங்க அப்படின்னு ஒரு புதுமையான ஒரு வாதம் ஒண்ண உள்ள தூக்கிட்டு வர்றாங்க சார். இது அதை எப்படி பாக்குறீங்க சார்? அதிகாரிகளை சொல்றாங்களா இல்ல வேற யாரையும் சொல்றாங்களா?
இதெல்லாம் இவங்களுடைய கற்பனைங்க. அதிகாரிகள் நிச்சயமா ஆலோசனை சொல்லுவாங்க. நான் திரு ஸ்டாலின் அவர்களை வந்து நான் பார்த்த மட்டும் இந்த 3 வருஷம் 4 வருஷம் ஆட்சியில பார்த்த மட்டும் அவர் எல்லோருடைய ஆலோசனைகளையும் செவிமடுக்கிறார். ஆனா முடிவு அவர் தான் எடுக்கிறார்.
ம்.
கட்சிக்காரங்களுடைய ஆலோசனையும் செவிமடுக்கிறாரு, அதிகாரிகள் ஆலோசனையும் செவிமடுக்கிறாரு. ஆனா எல்லாத்தையும் வந்து அவர் கேட்டு நடக்கிறது இல்லை. அவர் முடிவு வந்து தன் முடிவை தானாக தான் எடுக்கிறார்.
ஓகே.
ஆலோசனைகள் கொடுக்க வேண்டியது அதிகாரிகளுடைய கடமை. அதை உணர்ந்து சரியான நடவடிக்கை, சரியான முடிவெடுக்க வேண்டியது என்பது அரசியல்வாதியின் உரிமை. அதுதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. சூப்பர் சிஎம்னு இவங்க யாரும் சொல்றாங்கன்னு தெரியல. ஏன் இப்ப இதுல வந்து சூப்பர் பிஎம்னு யாராவது ஒருத்தர் இருக்காரா?
இருக்கிறாங்களே சார்.
இருக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதையெல்லாம் பத்தி பேச வேண்டியது என்ன? சூப்பர் சிஎம். ஒரு காலத்துல நீதிமன்றத்துல வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து ஏழைகளுக்கு வந்து நிலம் கொடுக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, நிலத்தை, கவர்மெண்ட் நிலத்தை ஆக்கிரமிப்பாங்க.
ஓகே. இப்போ
தமிழ்நாட்டு சட்டப்படி அது வந்து சட்டத்தை மீறிய செயல். வெஸ்ட் பெங்கால் அப்படி கிடையாது. வெஸ்ட் பெங்கால் எப்படின்னா, நிலமில்லாத ஏழை விவசாய தொழிலாளி ஒருவன் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து விவசாயம் செய்து கொண்டிருந்தால் 1 ஏக்கர் அளவிற்கு அவனுக்கு அந்த நிலப்பரப்பை உரிமையாக்க வேண்டும். இது வெஸ்ட் பெங்காலுடைய சட்டம்.
ஓகே.
இப்ப தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது.
ஓகே.
தமிழ்நாட்டில் வந்து அரசு தான் கொடுக்கணும், விசாரிச்சுட்டு கொடுக்கணும் அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்ப பாண்டியன் வந்து ஒரு தரம், நான் சொல்றது 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, கலைஞர் வந்து முதல்வராக இருந்தார். கலைஞர் சொன்னார் சட்டப்படி தான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா என்னுடைய தோழர்கள் அவர்களை வந்து கைது செய்வதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை சொல்லி கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் வந்து இதுல வந்து குற்றம் சார்ஜ் ஷீட் கொடுத்தாங்க. கோர்ட்ல வந்து சொன்னாங்க அவர் ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து போலீஸ்ல காவல் தரப்புல சொன்னாங்க. அந்த ஜட்ஜி வந்து அந்த காவல் தரப்பு என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்தாரு. அதுக்கப்புறம் சொன்னாரு, ஜட்ஜி வந்து சொன்னாரு, ஏய் நான் ஏதோ இந்த பாண்டிய வந்து அரசியல் பண்றாரு, கம்யூனிஸ்ட் கொள்கையெல்லாம் பத்தி பேசுறாரு அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏதோ இந்த கோழியும் ஆடுமா களவாண்டாரு அப்படி சொல்லியிருக்காங்க, அதுக்காக வேண்டி அரசு பண்ணி வச்சிருக்கீங்க. ஏன்னா அவர் வந்து அத்துமீறி இந்த இதுக்குள்ள அரசு நிலத்துக்குள்ள பிரவேசித்தான்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு பயம், இவங்களுக்கு போலீஸுக்கு. அதை நிரூபிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இது பொய் சாட்சி 2 ஆடு வந்து எங்கிருந்தாலும் கொண்டு வந்துடலாமே, இந்த ஆட்டை தான் இவர் கடத்திருப்பாங்கன்னு சொல்லிடலாமே அப்படிங்கிற நம்பிக்கையில சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜட்ஜி வந்து இப்ப ஏப்பா ஆட்டையும் கோழியும் களவாண்டார் பாண்டியன் ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவர், இதெல்லாம் ஒரு கேஸ்னு கொண்டு வந்துருக்கீங்க, வெளியே அனுப்புங்கப்பா அவரை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் உடனடியா. அதே மாதிரி தான் இங்க இவங்க சொல்ற குற்றச்சாட்டுகள்லாம் வந்து கீழ்த்தரமான குற்றச்சாட்டு, கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத குற்றச்சாட்டு, ரொம்ப ரொம்ப கீழ்த்தரம்,
ஓகே. இதுல இந்த நீங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா இந்தியா முழுக்க பயணித்தவர் சார். ஒன்றிய அரசு பொறுப்புலையும் இருந்திருக்கிறீங்க, ஸ்டேட் கேடர்லையும் ஒர்க் பண்ணிருக்கிறீங்க, நீண்ட கால அனுபவம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த மாநில அளவிலான கல்விக் கொள்கை அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். தேசிய அளவில் ஒருமித்த கல்விக் கொள்கை, அந்த கல்விக் கொள்கையில நான் படிச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா சார், எல்லா மாநிலங்களையும் வந்து கனெக்ட் பண்ணிடுறாங்க. கனெக்ட் பண்ணதற்கு பிறகு ஒவ்வொரு மாநிலமும் எப்படி மாணவர்கள் எவால்வ் ஆகி வர்றாங்களோ அதை வந்து ஒன்னா டிஸ்கஸ் பண்ணி அதற்கேற்றாறு போல எல்லா மாநிலங்களும் ஒரு ஒருமித்த வளர்ச்சிக்குள்ள வர்றது அப்படின்ற மாதிரி எல்லாம் சில சரத்துக்கள் உள்ள வருது. அப்படியான விஷயங்கள் இந்தியாவில் சாத்தியமா?
சத்தியமே கிடையாது. இந்தியா வந்து It's combination of several sub nationalities. ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சியும் ஒவ்வொரு மாதிரி. தமிழ்நாட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் ஆண்டது நமக்கு வந்து தமிழ்நாடு பல விதங்கள்ல வந்து நமக்கு அது விதியின் நல்ல சலுகையான்னு தெரியாது, பல அதிர்ஷ்டங்கள்னு சொல்லி சொல்லலாம். ஏறக்குறைய நீதி கட்சி துவங்கின காலத்துல 100 வருஷம் இங்க ஒருங்கிணைந்த வளர்ச்சி, it's a stable programme. அதை எதிர்த்து யாரும் இங்க அரசியல் பண்ணவே முடியாது. bjp முயற்சி பண்றாங்க இப்ப, அதை எதிர்த்து அரசியல் பண்ண முடியாது. இப்ப எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் முழுக்க முழுக்க திராவிட தலைவர்கள்னு யாரும் சொல்றதை நான் ஏத்துக்க மாட்டேன், அப்படிலாம் கிடையாது. ஆனா இந்த திராவிட கொள்கைகளை பிராக்டிஸ் பண்ணாலே அவங்க அரசியல் பண்ண முடியாது, அது அவங்களுக்கு தெரியும். அதை தவிர எம்ஜிஆர் கூட பதவி, கருணாநிதி வந்து இதுல இருந்தாரு, பதவி எதிர்கட்சியில் இருந்தாரு. அரசியல் கட்சி தலைவர்களே சில பேர் வந்து தொடர்ந்து எதிர்கட்சி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி எம்ஜிஆர் போனவங்க இருக்காங்க. ஆனா அவர்கள் திராவிட கொள்கையில் நம்பிக்கை உள்ளவர்களாக, திராவிட கொள்கை ஊறியவர்களாக இருந்தார்கள். இவங்களை சுத்தி பக்கத்துல வச்சுக்கிட்டு திராவிட கொள்கைக்கு எதிராக வந்து எம்ஜிஆரால் எந்த ஸ்டெப்பும் எடுக்க முடியாது. ஒரு தடவை எடுத்து பார்த்தாருல, இன்கம் பேசிஸ்ல வந்து ரிசர்வேஷன் என்னாச்சுன்னு அவர் பார்த்துக்கிட்டாரு.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் அந்த பக்கமே போகல. அப்போ தொடர்ந்து வந்து இவங்க இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் இங்க ஆளுகின்ற காலம் வரை இங்க வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது வந்து இங்க வந்து இருந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
நீங்க உத்தரப்பிரதேசத்தை பார்த்தீங்கன்னா, அல்லது பீகாரை பார்த்தீங்கன்னா, அல்லது கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம இதுல புதுக்கோட்டை ஒன்றை தவிர வேற எதுவுமே இந்த இண்டிபெண்டன்ட் சமஸ்தானமா நேரம் இல்லை. புதுக்கோட்டை மன்னர் வந்து இண்டிபெண்டன்ட் கிங்கா இருந்தார்.
ஆ.
அதை வந்து பட்டேல் வந்து எல்லா சமஸ்தானங்களையும் இணைக்கும் போது புதுக்கோட்டையும் இணைத்தார்கள். அந்த நேரத்துல மேனன் வந்து சொல்லுவார், the king appears to be nice inexperienced young man அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அந்த புதுக்கோட்டை மன்னரை பத்தி. திவான் தான் அங்க எல்லாமா இருந்தாரு, திவான்ட்டு வந்து நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணோம், அவர் ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்போ எங்கெங்கெல்லாம் வந்து மன்னர் ஆட்சி நடந்துகிட்டு இருந்தது இந்தியாவுல, நமக்கு சுதந்திரம் அடைஞ்ச போது 3 விதமான இந்தியாக்கள் இருந்தன.
ஆமா.
1947 ஆகஸ்ட் 15 நமக்கு சுதந்திரம் கிடைச்ச போது British India, native rulers India, tribal India, 3 India இருந்தது. இந்த மூணையும் சேர்த்து வச்சதுங்கிறது சாதாரண சாதனை கிடையாது.
ஆ.
இவரு பாரதியார் வந்து இவரை பத்தி சொன்னாரு, காந்தி பத்தி சொன்னார், வாழ்கனே எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிக்கட்டு வாழ்வட்டு நின்றதாம் ஒரு பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மானி வாழ்க வாழ்கினார். நிச்சயமா நேருவையும் அம்பேத்கரையும் நான் சொல்லுவேன், இந்த இந்தியாவை ஒன்றுபடுத்த தோன்றிய உத்தமர்களே நீங்கள் வாழ்க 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 நிச்சயமா சொல்லுவேன். இந்த மூணையும் சேர்க்கிறதுங்கிறது அவ்வளவு லேசான காரியமே கிடையாது. ட்ரைபல்ஸ் வந்து ஃபார் ஜெனரேஷன்ஸ் அவங்க தனியா இருந்தாங்க. இப்போ இந்த நேட்டிவ் கிங்ஸ் ரூல் இருந்ததுல அங்கெல்லாம் வந்து சிஸ்டமேட்டிக் இது இருந்தது கிடையாது. நீங்க ஒரு சின்ன உதாரணம் வந்து பாருங்க. கேரளால வந்து பால்காட்ல இருந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிஸ்டம் வந்து ட்ரிவாங்கூர் கிங்டத்துடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிஸ்டத்துல இல்லாம இருந்தது, வித்தியாசம் இருந்தது.
ஓகே.
ஒரு மாநிலத்துக்குள்ள இப்படிப்பட்ட வேறுபாடுகள் இருந்தன.
ம்.
அதுக்கப்புறம் இந்தியான்னு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோ கர்நாடகமோ கேரளமோ ஆந்திராவோ எப்படி இருந்ததோ அப்படிப்பட்ட நிர்வாக கட்டமைப்புங்கிறது வந்து உத்தரப்பிரதேசத்துல முதல்ல கிடையாது.
ம்.
ம்.
உத்தரப்பிரதேசம் என்ன, வெஸ்ட் பெங்கால்லே கிடையாது. ஏன்னா வெஸ்ட் பெங்கால்ல வந்து இப்ப இங்க வந்து சோழர் காலத்து நில சீர்திருத்த முறை தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் ஒருத்தர் குத்தகைதாரர் இருக்குன்னா, இப்ப உங்களுக்கு நிலம் இருக்கு, நான் அதுக்கு குத்தகைக்கு வர்றேன்னா அதுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கும். ஆனா இதுல வந்து பெர்மனன்ட் செட்டில்மெண்ட் ஷெர்ஷான்னு ஒருத்தர் இருந்தார். அக்பருக்கு அப்புறம் ஹுமாயூனுக்கு அப்புறம் வந்தவர்.
ம்.
அந்த ஷெர்ஷா வந்து பெர்மனன்ட் செட்டில்மெண்ட் ஒண்ணு கொண்டு வந்தார்.
ஆமா.
அது என்னன்னா, இப்போ உங்ககிட்ட ஒரு 1 லட்சம் ஏக்கர்னால ஜமீன்தார், பெரிய ஜமீன்தாரா இருக்கீங்கன்னு வைங்க. உடனே நீங்க என்கிட்ட மிஸ்டர் பாலச்சந்திரன் நான் உங்களுக்கு வந்து 10,000 ஏக்கர் கொடுக்குறேன், இது மாதிரி ஒரு 10 பேர் கொடுத்துட்டீங்க, கொடுத்து நீங்க எனக்கு இவ்வளவு டேக்ஸ் கொடுத்தா போதும் பண்ணிட்டீங்க. நாங்க வந்து 10,000 வாங்கினது வந்து இன்னும் 10 பேருக்கு 1000 ஆயிரமா நாங்கள் கொடுத்தோம். 1000 வாங்கினது 100 100 கொடுத்தேன். அடுத்தவன் 10 10 கொடுத்தான். அளக்கணும். இந்த 10 ஏக்கர் கொடுத்தவனுக்கு, 100 ஏக்கர் கொடுத்தவனுக்கு, 1000 ஏக்கர் கொடுத்தவனுக்கு, 10,000 ஏக்கர், அத்தனை பேருக்கு படி அளக்கணும். ஏன்னா எல்லாருமே சும்மா உட்காந்து தின்னுகிட்டு இருந்தாங்க. இவங்க அத்தனை பேருக்கு படி அளந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு கிடைக்கிறதா மிச்சம். அப்படிப்பட்ட நிலைமை இருந்தது இந்த பெர்மனன்ட் செட்டில்மெண்ட்ல. இந்த நாங்க வந்து ஜமீன்தாரி சிஸ்டத்தை அபாலிஷ் பண்ணும்போது வெஸ்ட் பெங்கால்ல எங்ககிட்ட லேண்ட் ரெக்கார்ட்ஸே கிடையாது. லேண்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வந்து அந்தந்த ஜமீன்தார்ட்ட இருந்தது.
ஓகே.
அப்படிப்பட்ட நிலை இருந்தது. சிபிஎம் இவங்க வந்தபோது, முன்னணி வந்தபோது, உதாரணமா ஜெகதீஷ் சந்திர போஸ்ன்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய ஜமீன்தார் ஒருத்தர் இருந்தார். அவரை தான் நம்ம இது காங்கிரஸ் வந்து லேண்ட் ரிஃபார்ம்ஸ் மினிஸ்டரா வச்சாங்க. அவர் என்ன லேண்ட் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வருவாரு? அப்போ இந்த மாதிரி பல சிக்கல்கள் ஒவ்வொரு இடத்துல இருந்தது. கல்வி அறிவு அப்படிங்கிறதுல வந்து நல்ல வேளையா பெங்காலிஸ் வந்து அட்வான்ஸ் லேர்னிங்கிறத முதலே படிச்சுக்கிட்டாங்க, தமிழ்நாடு இருந்த மாதிரி. அப்படியும் தமிழ்நாட்டுல வந்து என்ன, இவர் காமராஜ் வந்து முதல்வராக வந்தபோது ஏறக்குறைய 16% நினைக்கிறேன், எக்ஸாக்ட் நம்பர் எனக்கு தெரியாது, கல்வி அறிவு பெற்றவர்கள் 9 வருஷத்துல வளர்த்து விட்டார். 26, 28% போச்சு. அடுத்து திமுக வந்து இன்னும் வளர்த்து விட்டாங்க, 100% லிட்ரஸி வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப இங்க யூபியில போய் பாருங்க, இன்னைக்கு 5 கிலோ யூனியன் தானியம் கொடுக்குறாங்க யூபியில. அது ஒரு முக்கியமான காரணம் அவங்க ஜெயிச்சதுக்கு, bjp ஜெயிச்சதுக்கு.
ஆமா.
நான் கேட்கிறேன், ரொம்ப சந்தோஷம், 5 கிலோ தானியம் கொடுக்குறீங்க, அடுத்து கல்வி நிலையங்களை சீரமைத்திருக்கிறீர்களா கேளுங்க, பதிலே வராது.
ஓகே.
கல்வி நிலையங்கள் சீரமைக்கப்படக்கூடாது. 3வது வகுப்புலேயே ஆல் இண்டியா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சிருந்தோம். அப்படின்னா தான் ஏழைகளுக்கெல்லாம் வந்து வீட்டில் வந்து சொல்லிக் கொடுக்குற வசதிகள் இல்லை ஏழைங்களுக்கு. அப்போ 3வது அந்த பையன் 7வது படிப்பு 9, 10 படிக்கும் போது சக மாணவர்கள் கூட பழகுறது, ஆசிரியருடைய கைடன்ஸு, இதுல கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு தன்னம்பிக்கை வளரும், படிக்கணுங்கிற ஆர்வம் வளரும். இதெல்லாம் வளர்த்து விடுறது லேசான காரியம் கிடையாது. 3வது வகுப்புலேயே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இது வச்சுட்டா, ஸ்கிரீன் டெஸ்ட் வச்சுட்டா, ஓ நீ போய் ஷேவிங் பண்றதுக்கு ஆமா ஆமா போ, நீ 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 துணி வளர்க்குறதா போ, அதான் உங்க அப்பன் தொழில் உனக்கு தெரியும்ல போ.
தான் படிக்க லாயக்கற்றவன்னு தானே நம்புற ஒரு நிலைக்கு தள்ளுறது. ம்.
இந்த சூது இந்த சதி இருக்கிறது இங்க வந்து. அப்போ ஒரே இதா வந்து நீங்க கொண்டு வர முடியாது.
ரைட்.
இந்த நாட்டுல வந்து எஜுகேஷன் ஸ்கீம் வந்து இப்ப இதுல இருந்து கிளாஸ் 10ல இருந்து +2க்கு போறதுல அட்ரிஷன் ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதனால இந்த பெர்சன்டேஜாவது இந்த வருஷத்து இத்தனை வருஷத்துக்குள்ள கொண்டு வந்துடணும்னு NEP சொல்லுது. சுவாமிகளே, அந்த பெர்சன்டேஜை தமிழ்நாடு ஏற்கனவே அடைஞ்சிருச்சே, உங்ககிட்ட இருந்து நாங்க கத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு?
Very simple in every way. அதுக்கு ஒரு மும்மொழி திட்டம், இது ஒரு சூது மும்மொழி திட்டம்னு சொல்லி சொல்லுவாங்க.
இப்ப ஒரு அடிஷனல் லாங்குவேஜினுடைய தேவை வந்து உங்களை விட அதிகம் தெரிந்தவர் இன்னொருத்தர் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவ்வளவு வேறுபட்ட துறைகள்லையும் மாநிலங்கள்லையும் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடுகளுக்கு போயிட்டு வர வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கிறது. இதை வந்து சின்ன வயசுலயே கத்துக்கிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு எங்க போனாலும் பொழைச்சுக்கலாம்லன்னு அண்ணாமலை வாதத்தை முன்வைக்கிறாரு. அதை நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க? சின்ன வயசுல இருந்து கத்துக்கிட்டா அது உதவுமா? அப்படி கத்துக்கிட முடியுமா?
அவங்க முதல்ல தன் மொழியை பற்றிய ஒரு பெருமை இருக்கும், யாருக்கும் இருக்கணும். தாய்மொழியை பற்றிய பெருமை இருக்கணும்.
இருக்கணும்.
ஏன் நம்ம இதை இன்னிசை இணைந்த பொன்னிளஞ்செல்வி இனிமையே தன் பெயரானாள் மண்ணுலகெல்லாம் வணங்கிடத்தக்க பொதுமுறை அருளிய வாணி பன்மொழிக்கு உயர்ந்த தொன்மொழி அரசி பரமனின் வரம் பெற்ற புதல்வி தன்னிகரற்ற தமிழ் எனும் அமுத தாய்மலரடி படிந்துவோம் அப்படின்னு நம்ம புலவர்கள் பாடலையா? எல்லாரும் பாடுவாங்க. கன்னடத்துல பாடியிருக்காங்க, தெலுங்குல பாடியிருக்காங்க, மலையாளத்துல பாடியிருக்காங்க, தாய்மொழி பற்றி ஹிந்தியில பாடியிருப்பாங்க. தாய்மொழியை பற்றிய பெருமை கண்டிப்பா இருக்கணும். அதுக்கு அடுத்து ஒருத்தன் எதை பத்தி யோசிப்பான்? பிழைக்கிறதுக்கு வழியை பத்தி யோசிப்பான், பொருளாதார வளர்ச்சியை பத்தி யோசிப்பான். இதுதான் natural. Let us be very clear about it. இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு தமிழக மாணவர்களுக்கு வந்து ஆங்கிலம் உதவுற அளவுக்கு வேலை வாய்ப்புகள் அல்லது வேலை முனைவர் ஆகிறது, இதுக்கெல்லாம் ஹிந்தி வந்து உதவாது. அவங்களே சொல்லட்டும், உதவுன்னு சொல்லி சொல்லட்டும்.
ம்.
ஏன்னா அங்க இவங்க என்ன சொல்றாங்க, இவங்களுடைய தலைவர்கள் என்ன சொல்றாங்க, பக்கோடா விற்கிறது வந்து ஒரு தொழில் தான், இவங்களுடைய தொழில் வளர்ச்சியை பத்தின ஐடியா. ஆனா இங்க இங்க என்ன நம்மகிட்ட என்ன கேட்கறாங்க, 40 லட்சம் பேர் 80 லட்சம் பேர் வடநாட்டுல இருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஹிந்தி சொல்லித்தர வேண்டியது இந்த மாநில அரசுடைய கடமை இல்லைங்கிறாங்க. நாங்க யாரையும் கூப்பிடல. இங்க நல்லா வேலை கிடைக்குங்கிறனால வந்திருக்காங்க. இங்க நல்லா வேலை கிடைக்கும்னு வந்தவங்க இந்த மொழியை தான் படிக்கணும். கரியாகாட்னு ஒரு இடம் இருக்கு கல்கத்தால. அந்த இடத்துல வந்து தமிழர்கள் அதிகம், ராஷ்பிகாரி அவென்யூல வந்து தமிழர்கள் அதிகமா இருக்காங்க. ராஷ்பிகாரி அவென்யூல இருந்து கரியாகாட் வந்து ஒரு டிராம்ல போனா சரி ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் தான் ஆகும். அங்க வங்காளிகளும் வட இந்தியாவை சேர்ந்தவர்களும் தொழில் செய்யறாங்க. ஜவுளி, அங்க நிறைய ஜவுளி கடை இருக்கு. சாயந்தரம் அங்க போய் பார்த்தா அந்த வங்காளிகளும் வட இந்தியாக்காரர்களும் என்ன சொல்றாங்க, சாயந்தரம் அம்மா இங்க வாங்க, நல்ல சேலை இருக்கு, இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க.
ம்.
கூப்பிடுவாங்க, ஏன்னா தமிழ் ஜாஸ்தியா இருக்காங்க, வியாபாரம் நடக்கணும். It's very simple logic. அப்போ இவங்க வந்து தமிழர்கள் வந்து என்ன பாக்குறாங்க, English is the window to the whole world. அதனால இன்னைக்கு ஆங்கிலம் படிக்கிறனால வேலை வாய்ப்புகள் பெறுகிறது, தொழில் முனைவோராகவும் வருவதற்கான வாய்ப்புகளும் இப்ப அடுத்து அதை பத்தி அதை நோக்கி போகணும் நம்ம. ஏன்னா ஒரு காலத்துல வேலை கொடுப்பவர்களாக இருந்த காரணத்தினால்தான் தமிழ் சமுதாயம் பெரிய சமுதாயமா இருந்தது. இவங்க வந்து கிரேக்கர்களும் ரோமானியர்களும் பாண்டிய நாட்டு கோட்டைகளை காவல் காத்தார்கள். அவங்க என்ன நம்ம மாமனா மச்சானா, நல்லா சம்பளம் கொடுத்தோம் வந்தான் அவ்வளவுதான். அதனால நம்ம வந்து தொழில் வேலை கொடுக்குறவங்களா இருந்தா உலகத்திலிருந்து எல்லாருமே இங்க வருவாங்க. இது தமிழ் அறிஞர் அண்ணா வந்து நிச்சயமாக நாம் போற்றி புகழ வேண்டிய ஒரு பெருமகனார். அவருக்கு ஏன்னா அவர் வந்து MA படிச்சிருக்கிறாரு, கிரேக்க இதிகாசத்தை பத்தி கரைச்சி குடிச்சிருக்காரு, பொருளாதாரத்தை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கிறாரு, வேலை இல்லாம இருக்கவங்களை பத்தி ரொம்ப அழகா சொன்னாரு.
ஆமா.
அன்எம்ப்ளாய்டு யூத்தை பத்தி எல்லாரும் இளைஞர்களுக்கு வேலை இல்லாமல் திண்டாடுகிறார்கள் நாங்க. ஆனா இவர் வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் சொன்னார். வீதியோரங்களிலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகளின் உள்ளங்களிலே வீணான சிந்தனைகள். ரெண்டு வரிதான்.
என்ன நடக்குதுன்னு சொல்லி சுட்டி காட்டினார். So he was aware as to what exactly are the needs of Tamil society. Tamil உணர்வு நிச்சயமா இருக்கணும். பாரதியார் சொன்னதும் கரெக்டு தான், ரொம்ப அழகா சொன்னார். வாழிய செந்தமிழ், வாழ்கன தமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு, என் மொழி, என் இனம், என் நாடு, இதுதான் சரியான வரிசைப்படுத்தல். இதை இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்ப தமிழர்களுக்கு வந்து இந்த உணர்வு ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கு. நம்ம நாட்டை பத்தி வெளிநாட்டுல போகும்போது, நான் அமெரிக்காவுக்கு போகும்போதெல்லாம் நம்ம தமிழர்கள் வந்து இந்தியாவை பத்தி பேசுறது அவ்வளவு பெருமையா பேசுவோம். ஏன்னா என் நாடு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை கொடுத்ததை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களே அவர்கள் தான் தேச துரோகிகள், வேற யாரும் கிடையாது. இதுதான் உண்மை.
சார், நீங்க எங்க பெங்காலி கத்துக்கிட்டீங்க?
அப்போ
எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க? எந்த பிரைவேட் ஸ்கூல்ல நீங்க பெங்காலி கத்துக்கிட்டீங்க?
எந்த ஸ்கூல்லையும் படிக்கல, எந்த ஸ்கூல்லையும் படிக்கல. அடுத்து ஆல் இண்டியா ரேடியோல பெங்காலியில லெக்சர் கொடுக்குற அளவுக்கு எப்படி வந்தேன்? ஏன்னா நான் வந்து ஐஏஎஸ் பாஸ் பண்ணி வெஸ்ட் பெங்கால் கார்டு எனக்கு கொடுத்த உடனே நேஷனல் அகாடமியில முதல்ல பெங்காலி கற்றுக் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, அடுத்து நாங்கள் இதுக்கு போன டிஸ்ட்ரிக்ட் போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ல பெங்காலி ஒரு பேப்பர், அதுல நான் பாஸ் பண்ணலைன்னா எனக்கு இது கிடையாது, சம்பள உயர்வு கிடையாது. ஏன்னா அந்த ஊருக்கு போறேன், அந்த மொழியை நான் கண்டிப்பா படிக்கணும். இப்போ அவங்க என்னை கூப்பிட்டாங்களா? நான் தானே பெங்காலுக்கு போனேன், நான் ஐஏஎஸ் எழுதுனேன், ஐஏஎஸ் சொன்னா நீ பெங்காலுக்கு போகணும்னு, அப்ப நான் தானே படிக்கணும். இப்ப இதே தான் சொல்றேன், சிவகாசியில இருந்து நிறைய பேர் வந்து printing press, calendar, match industries இதுக்கெல்லாம் வடநாட்டுல போய் ஆர்டர் தேடுறவங்க இருக்காங்க.
ஆமா.
8வது படிச்சவங்க சரளமா ஹிந்தி பேசுறாங்க. ஏன்னா ஹிந்தி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். நாங்க சாயந்தர நேரத்துல ஹிந்தி பள்ளிக்கூடம் நடத்துறோம். தேவைப்பட்டவங்க படிக்கட்டும். அது தமிழக அரசோ தமிழக மக்களோ என்னைக்குமே குறை சொல்ல. ஆனா நீங்க வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒரே மாதிரியான எஜுகேஷன் பாலிசினா கொண்டு வர முடியாது. ஏன்னா சமூக பொருளாதார அரசியல் புரிதல்கள், விழிப்புணர்வுகள், they are different from state to state. அந்தந்த ஸ்டேட்டை நம்ம you can tell, யாரு அதிகமா வளர்ச்சி அடையாம இருக்காங்களோ அவங்கள சீக்கிரமா வளர்ச்சி அடையுங்கன்னு சொல்றது நியாயம். ஏற்கனவே வளர்ந்தவனை நீ அவன் லெவலுக்கு கொஞ்சம் கீழே வந்துருன்னு சொல்றது அநியாயம்.
ம்.
இப்ப அதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில அதைத்தான் சொல்றாங்க. அதைத்தான்.
அந்த அநியாயத்தை அநியாயம்னு சொன்னா நாகரிகம் இல்லாதவர்கள்னு சொல்லிடுறாங்க.
ஆமா, நாகரிகம் இல்லாதவன் மட்டும் சொன்னாரு.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.
அடுத்து இந்த மாதிரி இண்டிவிஜுவல் சொன்னான்னா தேசபக்தி இல்லாதவன் கூட சொல்லுவாங்க, என்ன வேணாலும் சொல்லுவாங்க.
அது அடுத்து செஷனுக்கு இன்னும் நாள் இருக்கு சார்.
அடுத்தது
நாளை மறுநாள் அந்த டாபிக்ல நம்ம பேச வேண்டி இருக்கும் சார்.
வந்தாலும் வரும். என்ன ரொம்ப வேதனையான தருணங்கள் இதெல்லாம்.
ஆமா.
அதாவது நாங்க இருந்தபோது, நாங்க சர்வீஸில் இருந்தபோது நாங்க பார்த்த இந்திய ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு இதுல வந்து அசம்பிளியில வந்து வெஸ்ட் பெங்கால் அசம்பிளியில வந்து ஒரு உறுப்பினர் ஒரு கேள்வி கேட்டார். எங்களுக்கு பர்துவான் டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் மாதிரி இண்டஸ்ட்ரியில வளர்ந்தது, அக்ரிகல்ச்சர்ல வந்து எல்லா விதத்துலையும்.
ம்.
அவர் கேட்கிறாரு, இங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா வி சுப்பிரமணியன் ஒரு தமிழரை போட்டிருக்கீங்க, ஒரு அடிஷனல் கலெக்டரா இவர் கௌதம், ஜிடி கௌதம்னு ஒரு இவரை யூபிக்காரரை போட்டிருக்கீங்க, இன்னொரு அடிஷனல் கலெக்டரா ராஜேந்திர குமார்னு சொல்லி ஒரு கேரளாக்காரரை போட்டிருக்கீங்க, சுஃபின்னு சொல்லி ஒரு யூபிக்காரர் வந்து எஸ்பியா போட்டிருக்கீங்க, ராஜேந்திர சிங்னு சொல்லி ஒரு ராஜஸ்தான்காரர் வந்து இதுல அடிஷனல் எஸ்பியா போட்டிருக்கீங்க. என்ன பர்துவானை வந்து என்ன வெளி மாநிலம் சேர்ந்தவங்களுக்கு அடகு வச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அதுக்கு எங்களுடைய முதல்வர் ஒரு வரிதான் பதில் சொன்னார். So what, they are Indians.
ம்.
And this is India. ஒரே சொன்னான், இதுதான் இந்தியாவை ஒன்றிணைக்கும். நாங்கள்லாம் அங்கே இருந்தபோது அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு, அவ்வளோ பெருமையாக வேலை பார்த்தோம். ஒரு வெளிமாநில சேர்ந்து வந்தவனு எங்களுக்கு எந்த டிஸ்கிரிமினேஷன் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கல்ச்சர் வந்து வெஸ்ட் பெங்கால் இன்னைக்கும் இருக்கு. மம்தா பானர்ஜி அந்த கல்ச்சர்ல இருந்து தவறல.
ம்.
அதை மாத்தணும்னு முயற்சி பண்றாங்களே இவங்க, இந்தியா வந்து ஒன்னா இருக்க விட மாட்டாங்க.
ம். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம், வணக்கம்.